நம்ம எல்லோரும் மகாபாரத கதையை கேட்டோம், பார்த்தோம், படித்தோம், தெரிஞ்சிருப்போம். அதில் வர்ற முக்கியமான கதாபாத்திரத்தோட கதையைத்தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். மகாபாரத போரில் அபிமன்யுவோட மரணத்தை கிருஷ்ணர் தடுக்காதது ஏன் தெரியுமா? மகாபாரத கதையை மேலோட்டமாக பார்த்தா விடை தெரியாத காரணம், புலப்படாத பல கேள்விகள் நம்ம மனசில் தோணும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க கதைகளை கவனித்து பார்த்தா ஏதோ காரணத்துக்காக தான் எல்லாம் நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு புரியும். அப்படி பலருக்கும் இருக்க ஒரு கேள்விதான், எல்லாம் தெரிஞ்ச கிருஷ்ணர் எதுக்காக அபிமன்யுவோட மரணத்தை தடுத்து அவரோட உயிரை காப்பாற்றலை என்பதுதான். அதற்கான காரணத்தை இந்த காணொலியில் காணலாம். மகாபாரதம் மட்டுமல்ல, குருசேத்திர போரோட பின்னணியிலையும் பலரும் அறியாத பல ரகசியங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கு. காரணம் இல்லாம காரியம் இல்லை என்பதை போல பாண்டவர்கள் சூதாட்டத்தில் தோற்றது முதல் மகாபாரதத்தோட முடிவு வரைக்கும் நடந்த பல விஷயங்களுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கு. அதே போலதான் அபிமன்யுவோட மரணத்துக்கும் அவரோட மரணத்தை பற்றி கிருஷ்ணருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சும் அதை தடுத்து நிறுத்தாததுக்கும் ஒரு காரணம் இருக்கு. அபிமன்யுவோட மரணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த அபிமன்யு யார், அவரோட மரணத்தை கிருஷ்ணர் ஏன் தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அர்ஜுனருக்கும் கிருஷ்ணரோட தங்கை சுபத்திரைக்கும் பிறந்த மகன் தான் அபிமன்யு. தாயோட கருவில் இருக்கும்போதே போர் வியூகங்களை கற்றறிந்த மாவீரன் தான் அபிமன்யு. தனது தாய் சுபத்திரையை விட திரௌபதியின் மீது அதிக பாசம் கொண்ட அபிமன்யு திரௌபதியோட சபதத்தை நிறைவேற்றுறதுக்கு தன்னோட 16 வயசுலேயே திருமணம் முடிஞ்ச கையோட போர்க்களத்துக்கு போனான். மகாபாரத போரின் போது எத்தனையோ வீரர்கள் இருந்தாலும் தன்னோட அசுர வேகத்தால கௌரவர்களோட படையையே நடுநடுங்க வச்சவன் தான் அபிமன்யு. பாண்டவர்களோட குருவான துரோணாச்சாரியார், அர்ஜுனன் உள்ளிட்ட பலரும் எதிர்க்க தயங்கின பீஷ்மர், கௌரவர்களோட தலைவன் துரியோதனன் என அனைவரையும் கதிகலங்க வச்சவன் தான் அபிமன்யு. அத்தகைய மாவீரன் கடைசி வர சக்கர வியூகத்திலிருந்து வெளியே வர்ற வழியை மட்டும் கத்துக்கவே இல்லை. அபிமன்யுவோட மரணமானது அவனோட பெரியப்பாவான கர்ணரோட கையாலேயே நடக்க போகுதுன்னு முன்கூட்டியே தெரிஞ்சும் காப்பாற்ற முடிஞ்சும் அதை தடுக்காம கிருஷ்ணர் அமைதியாக இருந்ததுக்கு இரண்டு காரணங்கள் இருக்கு. சந்திர தேவரின் மகன் வர்ஷாவோட அவதாரம் தான் அபிமன்யு. சந்திர வம்சமானது அவரோட மகன் போதாவோட பூமியில துவங்குது. அவரது வழியில வந்த சாந்தனு சத்யாவதி அப்படிங்கிற மீனவ பெண்ணை காதலிச்சு அவளை இரண்டாவதா திருமணம் செஞ்சுக்க ஆசைப்படுறாரு. சத்யாவதிக்கு பிறக்கிற மகன்களே உங்களுக்கு அப்புறம் அஸ்தினாபுரியை ஆட்சி செய்வாங்க அப்படின்னு எனக்கு வாக்கு கொடுத்தா மட்டும்தான் என் பொண்ணை உங்களுக்கு திருமணம் செஞ்சு வைப்பேன்னு நிபந்தனை விதிக்கிறாரு சத்யாவதியோட தந்தை.
சாந்தனுவும் இதை ஏற்றுக்கிட்டதுனால சாந்தனு சத்யாவதியோட திருமணம் நடந்துச்சு. ஆனால் சாந்தனுவுக்கு ஏற்கனவே திருமணமாகி பீஷ்மர் அப்படிங்கிற மகன் இருந்தார். இந்த சமயத்தில் தான் சாந்தனுவுக்கும் சத்யாவதிக்கும் 2 மகன்கள் பிறக்கிறாங்க. பீஷ்மர் இளவரசராக இருக்கிறப்போ சத்யாவதியோட மகன்களை எப்படி இளவரசர்களாக அறிவிக்கிறதுன்னு சாந்தனு குழப்பத்தில் இருக்காரு. தன் தந்தையின் மனவேதனையை போக்க தான் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பில் உரிமை கோர மாட்டேன்னு தந்தைக்கு வாக்கு கொடுக்கிறாரு பீஷ்மர். அது மட்டும் இல்லாமல் தனக்கு பிறக்க போகிற பிள்ளைகளால் அஸ்தினாபுரத்தோட ஆட்சிக்கு குழப்பம் வரக்கூடாதுன்னு திருமணமே செஞ்சுக்காம பிரம்மச்சாரியா வாழ்ந்தாரு பீஷ்மர். ஆனால் சத்யாவதிக்கு பிறந்த 2 மகன்களும் இளம் வயசுலேயே இறந்ததுனால அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏற்க ஆள் இல்லாமல் போயிருது. அரச குடும்பத்துக்கு வாரிசு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேதவியாசர் மூலமா அம்பிகாவுக்கு திருதிராஷ்டிரரும் அம்பாலிகாவுக்கு பாண்டுவும் பிறக்கிறாங்க. திருதராஷ்டிரர் அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏற்றதால சந்திர வம்சமானது முடிவுக்கு வந்துச்சு. ஆனா சந்திர வம்சம் திரும்பி பூமியில நிறுவப்படணும்னு கிருஷ்ணர் நினைச்சாரு. அதனால சந்திர தேவரோட மகன் பூமியில பிறக்கணும்னு வேண்டாரு கிருஷ்ணர். ஆனா தனது மகன் மீது மிகுந்த பாசம் வச்சிருந்த சந்திரதேவன் அவனை பிரிய மனசில்லாமலும் கிருஷ்ணரோட வேண்டுகோளை மறுக்க முடியாமலும் ஒத்துக்கிறாரு. இருந்தாலும் தன்னோட மகனை 16 வருஷம் மட்டுமே பிரிஞ்சிருக்க முடியும்னு நிபந்தனை விதிக்கிறாரு சந்திரதேவர். இதை கிருஷ்ணரும் ஏத்துக்கிட்டதுனால சந்திரதேவரோட மகன் அபிமன்யுவா 16 வருஷம் மட்டுமே பூமியில வாழ்ந்தான். அதன்படி அபிமன்யு சுபத்திரையோட வயிற்றுல கருவா உருவாகிறான். சக்கரவியூகத்தை பத்தி நல்லா தெரிஞ்சிருந்த அர்ஜுனன் தன்னோட மனைவி கருவுற்றிருந்த சமயத்துல சக்கரவியூகத்தை பத்தி தெளிவா சொல்லிட்டு இருந்தாரு. சக்கரவியூகத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறத சொல்ல தொடங்கும் போது சுபத்திரை தூங்கிட்டாங்க. ஆனாலும் வயிற்றுல இருந்த அபிமன்யு அதை கேட்டுட்டு இருந்ததை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் சக்கரவியூகத்திலிருந்து வெளியே வர்ற சூட்சமத்தை அர்ஜுனனை சொல்ல விடாம தடுத்துட்டாரு. கர்ப்பிணியான சுபத்திரை தூங்கிட்டு இருக்கா, அவளை தொந்தரவு செய்ய வேண்டான்னு அர்ஜுனனை கூட்டிட்டு போயிடுறாரு. சக்கரவியூகத்தை முழுவதுமா தெரிஞ்சுக்கிட்டா அபிமன்யுவை யாராலையும் வீழ்த்த முடியாது. பிறகு சந்திரனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாம போயிடுமேன்னு அர்ஜுனனை முழு வியூகத்தையும் சொல்ல விடாம தடுத்துட்டாரு கிருஷ்ணர். போர்ல அபிமன்யு மட்டும் உயிரிழக்காம இருந்திருந்தா பல யுகங்களை கடந்தும் பாரத போர் நடந்துட்டு இருந்திருக்கும். கௌரவர்களோட அணியில இருந்த எல்லோரும் உறவினர்களா இருந்ததுனால ஆரம்பத்துல இருந்தே போர்ல தீவிரம் காட்டாம அர்ஜுனர் தயக்கம் காட்டிட்டு இருந்தாரு. தங்களோட படைகளை தற்காத்து கொள்ள மட்டுமே தன்னோட சக்திகளை பயன்படுத்தி வந்தாரு அர்ஜுனர். போர் முடியணும்னா கௌரவர்களோட படை அழியணும். அதை செய்யற ஆற்றல் அர்ஜுனருக்கு மட்டும்தான் இருந்துச்சு. அர்ஜுனரோட ஆற்றலை வெளியே கொண்டு வர அவரோட அருமை மகன் கொல்லப்பட வேண்டும் நினைச்சாரு கிருஷ்ணர். அதனாலேயே அபிமன்யுவோட மரணத்தை தடுக்காம இருந்துட்டாரு கிருஷ்ணர். அது வரைக்கும் பெயரளவுல மட்டுமே போர்ல பங்கேற்று வந்த அர்ஜுனன் அபிமன்யு கொல்லப்பட்ட அடுத்த நாள்ல இருந்து மகனை கொன்னதுக்கு பழிவாங்குற விதமா கௌரவர்களோட படைகளை ஆவேசமா தாக்க தொடங்கினார். அதுக்கப்புறம் பாரத போர் முடிவுக்கு வந்துச்சு. பாரத போர் முடிய அபிமன்யுவோட உயிர் தியாகமே முக்கிய திருப்புமுனையா இருந்தது.
அபிமன்யுவோட இறுதி நாள் அப்போ அவரோட மனைவி உத்ரா கருவுற்றிருந்தாங்க. அதே சமயம் போர்ல பாண்டவர்களோட வாரிசுகள் அத்தனை பேரும் கொல்லப்பட்டாங்க. அபிமன்யு இறந்த பிறகு அவருக்கு பிறந்த மகன் தான் வர்சித். குருசேத்திர போருக்கு அப்புறம் யுதிஷ்டிரன் ஆட்சி பொறுப்பை ஏற்கிறாரு. பாண்டவர்களோட காலம் முடிஞ்ச அப்புறம் பர்சித் அஸ்தினாபுரத்தோட ஆட்சி பொறுப்பை ஏற்றாரு. சந்திர வம்சம் திரும்ப பூமியில நிறுவப்பட வேண்டும் அப்படின்னு நினைச்சதால கிருஷ்ணர் தன்னோட அருமை மருமகன் அபிமன்யுவோட மரணத்தை தடுக்க முடியாம போயிடுச்சு. இதே போல நிறைய கதைகளை தெரிஞ்சுக்க உங்கள் சுகாஸ் சுட்டி ஸ்டோரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.